வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஒரு 20 பைசா நாணயம் 5 முதல் 7 லட்சம் ரூபாய் விற்பனை. இது எவ்வளவு உண்மை? வாருங்கள், ஆய்வு செய்து விடை காணலாம். 20 பைசா நாணயம் 1968 முதல் 1971 வரை அலுமினியம் பிரவுன்ஸ் உலோகத்தில் 4.5 கிராம் எடை, 22 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருக்கும். இந்த நாணயம் முன்புறம் சிங்க உருவப்படம், இடதுபுறம் வலதுபுறம் ஆங்கிலம் இந்தியில் இந்தியா என்று எழுதப்பட்டு இருக்கும். பின்புறம் தாமரை புகைப்படம், தாமரை புகைப்படத்தின் மேல் பகுதியில் 20 என்றும் நாணயத்தின் இடதுபுறம் வலதுபுறம் பைசா என்றும் ஆங்கிலம் இந்தியில் எழுதப்பட்டு இருக்கும். இந்த வகை சாதாரண நாணயம் 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1968 மற்றும் 1969 கல்கத்தா நாணயசாலை 20 பைசா நாணயம் 30 ரூபாய் முதல் 125 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆனால் 1967ஆம் வருடம் அடையாள நாணயம், அதாவது எக்ஸ்பீரிமெண்டல் Pattern Coin 2 வகை உள்ளது. அவைகள் 5 லட்சம் முதல் 7 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. நாணய விவரம்: வருடம் 1967, மதிப்பு 20 பைசா, உலோகம் நிக்கல் பிராஸ், பாம்பே நாணய சாலை, எடை 4.6 கிராம், எட்ஜ் பிளைன், குறுக்களவு 22 மில்லிமீட்டர், தடிமன் 1.75 மில்லிமீட்டர், முன்புறம் அசோக் பில்லர், பின்புறம் ருப்பேகா பீஸ்வா பாக், பீஸ் பைசா மத்தியில் எழுதி இருக்கும். கீழே வருடம், வருடத்தின் கீழ் பகுதியில் டைமண்ட் நாணய குறியீடு இருக்கும். இந்த நாணயத்தின் தர நிர்ணயம் PCGS என்ற தர நிறுவனம் SP62 என்ற கிரேடிங் வழங்கியுள்ளது. இந்த எக்ஸ்பீரிமெண்டல் Pattern Coin 2 வகை உள்ளது. ஒன்று மொட்டு தாமரையுடனும் ஒன்று தாமரை இல்லாத நாணயம் ஒன்றும் உள்ளது. இந்த 2 வகை நாணயங்களும் 10/8/2019 அன்று கிளாசிக்கல் நியூமிஸ்மெட்டிக் கேலரி என்ற ஏல நிறுவனம் ஏலத்துக்கு கொண்டு வந்தது. அவைகளின் விவரம்: லோட் நம்பர் 571, 572, ஆக்ஷன் நம்பர் 34 என்ற அடையாள குறியீடு உள்ளது. இவைகள் இரண்டு நாணயங்களும் தாமரை படம் கொண்ட நாணயம் மதிப்பு 3 லட்சம் முதல் 4 லட்சம் வைக்கப்பட்டது. அசோக் பில்லர் நாணயம் 4 லட்சம் முதல் 5 லட்சம் வரை விலை மதிப்பு வைக்கப்பட்டது.
ஜூன் மாதம் 2024இல் இதன் சந்தை மதிப்பு மொட்டு தாமரை மதிப்பு 4 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அசோக் பில்லர் 20 பைசா நாணயம் 5 லட்சம் முதல் 7 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.